அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும்? the printers கருத்து கணிப்பின் நிறுவனம். The printers என்ற ஆங்கில நாளேடு தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தொகுதிக்கு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் வீதம் இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் பேரிடம் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் இரண்டு விதமான கேள்விகளை கருத்து கணிப்பாளர்கள் மக்களிடம் முன்வைத்தார்கள். அதாவது, என்டிஏ கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இடம்பெற்றால் அவர்கள் பெறக்கூடிய வாக்கு என்ன, தமிழக வெற்றிக் கழகம் இடம்பெறவில்லை என்றால் அவர்கள் பெறக்கூடிய வாக்கு என்ன? குறிப்பாக கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகளை நாம் காணலாம். அதாவது, என்டிஏ கூட்டணியோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணி அமைத்தால் திமுக கூட்டணி ஐம்பது சதவீத வாக்குகளை பெறும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைத்தால் மூன்று கட்சிகளும் இணைந்து கூட முப்பத்தைந்து சதவீத வாக்கு வங்கியை மட்டும் பெறும் என்றும், மூன்றாவது அணியாக கருதப்படக்கூடிய தனித்து களமாட உள்ள நாம் தமிழர் கட்சி பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கியை பெறும் என்றும், மற்ற கட்சிகள் மூன்று சதவீத வாக்கு வங்கியை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு கேள்வியாக கூறப்படுவது, தமிழக வெற்றிக் கழகம் என்டிஏ கூட்டணியில் இடம்பெறாமல் அவர்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை அமைத்தாலோ அல்லது அவர்கள் நாம் தமிழர் கட்சியை போன்று தனித்து போட்டியிட்டாலோ தமிழகத்தின் அரசியல் நிலை என்ன என்று அலசி ஆராயப்பட்டது. அப்பொழுது தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவும். திமுக கூட்டணி நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கியை மட்டுமே பெறும். அதாவது விஜய் என்டிஏ கூட்டணியோடு கூட்டணி அமைத்தால் ஐம்பது சதவீதம் வாங்கக்கூடிய திமுக கூட்டணி விஜய் தனித்து போட்டியிட்டால் நாற்பத்தைந்து சதவீதமாக அது குறைகிறது. அதேபோன்று அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருபத்தி இரண்டு சதவீத வாக்கு வங்கியை மட்டுமே பெறும். நாம் தமிழர் கட்சியின் சீமான் வெறும் ஐந்து சதவீத வாக்கு வங்கியை மட்டுமே பெறுகிறார். ஆனால் விஜய் இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியை பெறுகிறார். அதாவது அவர் என்டிஏ கூட்டணியோடு சேராமல் தனித்து களமாடினால் அதிக வாக்குகளை பெறுகிறார். அதிலும் குறிப்பாக திமுகவிற்கு அதற்கு அடுத்த இடத்திலான இரண்டாவது இடத்தை பெறுகிறார். எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் பெறுகிறார். அப்படி இருக்கும் பொழுது விஜய் என்டிஏ கூட்டணியோடு சேராமல் தனித்து களமாடுவதுதான் அவருக்கு சிறந்தது என இந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகள் நமக்கு தெள்ள தெளிவாக எண்பிக்கின்றது. அதே சமயத்தில் விஜயின் நிலை என்ன என்பதுதான் தற்பொழுதைய கேள்விக்குறியாக உள்ளது. அதாவது விஜய் இந்த தேர்தலில் தனித்து களமாடினால் அவர் அனைத்து கட்சிகளின் வாக்குகளையும் பிரிக்கிறார். ஒருவேளை அவர் என்டிஏ கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அவர் பிரிப்பது நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை மட்டுமே என்று கூறப்பட்டு வருகிறது. விஜய் தனித்து போட்டியிட்டால் பட்டியலின மக்கள், சிறுபான்மையின மக்களின் வாக்குகள் திமுக கூட்டணியிலிருந்து விஜய்க்கு வந்து சேருகிறது. அதே சமயத்தில் அவர் என்டிஏ கூட்டணிக்கு சென்றுவிட்டால் பட்டியலின மக்கள் வாக்குகள் மற்றும் சிறுபான்மையினர்களின் வாக்குகள் அது திமுகவிற்கு சென்று விடுகிறது. மேலும் இளைஞர்களின் வாக்கும் ஒரு சில வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு சென்று விடுகிறது. இந்த மாற்றத்தால் தான் விஜய் கூட்டணி அமைத்தாலும் அதிக வாக்குகளை பெற முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் விஜய் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிட்டால் இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியை பெறுகிறார். அப்படியென்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவாரா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுகிறது. அதற்கு வாய்ப்பு குறைவு என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. திமுக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கியுள்ளது. அதிமுக கூட்டணியில் பாஜக அதிமுகவை தவிர்த்து வலிமையான கட்சிகள் இதுவரையிலும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி மட்டும் என்டிஏ கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. விஜய் சென்றால் கூட அவர்களால் பெரிய வாக்கு வங்கியை பெற்றுவிட முடியாது என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணிக்கு இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே. அதே தேர்தலில் அமமுகவின் டிடிவி தினகரன் பிரித்த வாக்கு இரண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்கு. இந்த வாக்குகளால் அதிமுக இருபது தொகுதிகளில் தோல்வியை அடைய நேர்ந்தது. காரணம், அங்கு திமுக வெற்றி பெற்ற வாக்குகளை விட அமமுக அதிக வாக்குகளை பெற்றிருந்தது. அந்த தேர்தலில் அதிமுகவினுடைய தோல்விக்கு வித்திட்டதே தினகரன் தான் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று வரும் தேர்தலிலும் விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு சென்றால் கூட திமுகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் விஜய் தனித்து போட்டியிட்டால் தான் திமுகவிற்கு பாதிப்பு. ஆனால் திமுக தான் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய் தனித்து போட்டியிட்டாலும் சரி அல்லது என்டிஏ கூட்டணிக்கு சென்றாலும் சரி, திமுக ஆட்சி அமைப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் வளர்ச்சி என்பது தனித்து போட்டியிட்டால் மட்டுமே அது மிகப்பெரிய மாற்றத்திற்கு கொண்டு செல்லுகிறது. மற்றபடி அவர் கூட்டணி அமைத்தால் இந்த கட்சியே கரைந்துவிடும். மேலும் எதிர்வரும் காலங்களில் திமுகவிற்கு மாற்று சக்தியாக தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் உருவெடுக்கும், அதிமுக தொடர்ச்சியாக கரைந்து செல்லும் என்றும் இந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகள் நமக்கு தெள்ளத் தெளிவாக காட்டுகிறது. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்தும் விஜயை என்டிஏ கூட்டணிக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலைகளாகத்தான் இருந்து வருகிறது. நன்றி.